அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிர்லா ஓபஸ் பெயிண்ட்ஸில் வரக்கூடிய பெயிண்டர்ஸ் டோக்கனை எப்படி ஸ்கேன் பண்ணுறது, அப்புறம் அந்த பாயிண்ட்ஸை வந்து எப்படி நம்ம ரிடீம் பண்ணுறது, அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த பாயிண்ட்ஸோட வர காசை வந்து எப்படி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேருந்து பிர்லா ஓபஸ் ஐடிங்கிற அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணுங்கள், ஃப்ரண்ட் பேஜ் இப்படி வரும். இதில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கேட்கும். இந்த மாதிரி Birla allow Birla Opus I D to send you notification, இதை அலோவ் கொடுங்க. அப்புறம் டிவைஸ் லொக்கேஷனை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு கேட்கும், வைல் யூசிங் this ஆப்னு கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட லாங்குவேஜை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணி இந்த செக் பட்டனை செக் பாக்ஸை செக் பண்ணுங்கள். ரெக்வஸ்ட் ஓடிபிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரி என்டர் பண்ணுங்கள். கரெக்டான ஓடிபியை வந்து என்ட்ரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் அந்த அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். ஒன்று வந்து நீங்கள் பெயிண்டரா இல்லை கான்ட்ராக்டரா அப்படிங்கிற ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் வந்து பெயிண்டர்னா பெயிண்டர் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள், கான்ட்ராக்டர்னா கான்ட்ராக்டர் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. ஸோ அது கான்ட்ராக்டர் வந்து பெயிண்டரோட டோக்கனை வந்து ஸ்கேன் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்கள் பெயிண்டர்னு கொடுத்து என்ட்ரி உள்ளே போயிட்டீங்கன்னா கான்ட்ராக்டருக்கு வர்ற அந்த ட்ரம்முக்கு மேலே வர கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ண முடியாது. ஸோ இந்த இது வந்து இதை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கரெக்டான ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். ஸோ பெயிண்டர்னு உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த ட்ரம்முக்குள்ளே இருக்க பெயிண்டர்ஸ் டோக்கனை வந்து தான் நீங்கள் ஸ்கேன் பண்ண முடியும். ட்ரம்முக்கு வெளியே இருக்க அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ண முடியாது. அதே மாதிரி கான்ட்ராக்டர் வந்து கான்ட்ராக்டர் அந்த ட்ரம்முக்கு வெளியே இருக்க கியூஆர் கோடை மட்டும் தான் ஸ்கேன் பண்ண முடியும். ட்ரம்முக்கு உள்ளே இருக்க வர பெயிண்டர்ஸ் டோக்கனை வந்து ஸ்கேன் பண்ண முடியாது. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா பெயிண்டருங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணி உள்ளே போகிறேன். என்ன பண்ணணும், நீங்கள் பெயிண்ட் உங்களோட கான்ட்ராக்டர், நீங்கள் பெயிண்டராக இருக்கீங்க, உங்களுக்கு கான்ட்ராக்டர் இருக்காங்கன்னா அவங்களோட நேம் வந்து என்ட்ரி போடுங்க, அவங்களோட ஃபோன் நம்பர், அதை கொடுத்து போகிறதுனா போகலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ நான் கொடுத்து போகிறேன். இப்போது உங்களோட இன்ஃபர்மேஷன் கேட்கும். நீங்கள் வந்து எந்த ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க? நான் இப்போ தமிழ்நாடு ஸ்டேட்டை சூஸ் பண்ணுறேன். எந்த ஏரியா? நான் கோயம்புத்தூர் இது பண்ணுறேன். எந்த டிஸ்ட்ரிக்ட்? கோயம்புத்தூரில் எந்த டிஸ்ட்ரிக்டோ அதை சூஸ் பண்ணுங்கள். பின்கோடு கேட்கும், பின்கோடு சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் ஏரியா கேட்குது, கன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ உங்களோட இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும். உங்கள் பேர் என்ன, உங்களோட லாஸ்ட் நேம், உங்களோட மெயில் ஐடி அதை என்னவோ டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து அதை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் ஆயிரும். ஸோ உங்கள் ப்ரொஃபைல் டீடைல்ஸ் வந்து என்டர் பண்ணாச்சு. ஸோ இந்த இங்கே டிக் மார்க் வருது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் ப்ரொஃபைல் டீடைல்ஸ் வந்து அப்டேட் பண்ணியாச்சு அப்படிங்கிற அர்த்தம். அடுத்தது ஆதார் டீடைல்ஸ், அப்புறம் பேன் டீடைல்ஸ் வந்து வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. இந்த ரெண்டையும் என்டர் பண்ணணும். அப்புறம் பேங்க் டீடைல்ஸ் அதையும் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். இப்போது ஆதார் கார்டு நம்பர் என்னவோ அதை வந்து கரெக்டான ஆதார் கார்டு நம்பரை என்ட்ரி போடுங்க. வெரிஃபை கேட்கும். இப்போது உங்களுக்கு உங்கள் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை வந்து நீங்கள் இங்கே என்ட்ரி போடணும். அந்த ஓடிபி என்ட்ரி போட்டிங்கன்னா ஆதார் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெரிஃபை ஆயிரும். இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஆதார் கார்டு நம்பரை ஓடிபி நம்பரை வந்து நான் என்ட்ரி போட்டேன். இப்போ என்ன சொல்லுது? ஆதார் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெரிஃபை ஆயிடுச்சு. இங்கே வந்து உங்களோட டீட்டெயில்ஸ், ஆதார் டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்குது. கரெக்டாக இருந்துச்சுன்னா my permanent and current address are same அப்படி கொடுத்தீங்கன்னா அதே அட்ரஸ் வந்து கீழே வரும். இல்லை அப்படின்னா இந்த இதை செக் பாக்ஸை வந்து நீங்கள் அன்செக் பண்ணிவிட்டு இங்கே கரண்ட் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் போகலாம். ஓகேங்களா? நான் இப்போ என்ன பண்ணுவேன்னா ரெண்டும் சேம் சொல்லி கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுறேன். டீட்டெயில்ஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மெசேஜ் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேன் டீட்டெயில்ஸ், உங்களோட பேன் நம்பர் என்னவோ அதை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். இப்போ நான் என்னோடய பேன் நம்பரை என்டர் பண்ணிட்டேன். இப்போ வெரிஃபிகேஷன் பேக்ரவுண்டில் போயிட்டுருக்கு. இங்கே உங்களோட நேம் டீட்டெயில்ஸ் வந்து வெரிஃபை பண்ண சொல்லுது. டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தால் சேவ் டீட்டெயில்ஸ் அதை கொடுத்தீங்கன்னா பேன் கார்டு டீட்டெயில்ஸ் சேவ், இந்த செக் பாக்ஸ் அந்த டிக் மார்க் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டேன்னா நான் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியாச்சு. ஆதார் அண்ட் பேன் வெரிஃபிகேஷன் வந்து முடிஞ்சுது. அடுத்தது பேங்க் வெரிஃபிகேஷன். அதில் போயிட்டு உங்களுக்கு யூபிஐ ஐடி இருந்துச்சுன்னா அந்த யூபிஐ ஐடி அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து என்னோடய யூபிஐ ஐடி நான் வந்து நான் என்ட்ரி போடுறேன்.
இப்போது என்னோடய யூபிஐ ஐடி கொடுக்குறேன். கொடுத்தா இங்கே கன்ஃபார்ம் டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்கள் நேம் வரும். Set as default method payment மெத்தட்னு இருக்கும் அந்த ஆப்ஷன். அதை ஆட் யூபிஐ ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களோட யூபிஐ ஐடி ஆட் ஆயிரும். எனக்கு யூபிஐ ஐடி இல்லை, எனக்கு வந்து <coughs> பேங்க் அக்கௌண்ட் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், பேங்க் வெரிஃபிகேஷனில் போயிட்டு யூபிஐ ஐடிக்கு பொதுவாக பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுறங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணணும். இப்போது மூணுமே நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா கோ டு ஹோம் அது கொடுங்க. இதுதான் உங்களோட ஹோம் பேஜ். இதில் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வந்துடும். உங்களோட ப்ரொஃபைல் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் சேவ் ஆகிருக்கும். எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குங்கிறது இங்கே பார்க்கலாம். அப்புறம் உங்களோட பிஸ்னஸ் இன்ஃபோ, your team, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வரும். எவ்வளோ ப்ரொஃபைல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. இப்போ பிஸ்னஸ் இன்ஃபோனா உங்களோட உங்களுக்கு ஜிஎஸ்டி, கம்பெனி நேம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதில் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இங்கே என்ட்ரி பண்ணலாம். அப்புறம் நீங்கள் யார் உங்களை ரெஃபர் பண்ணாங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கே வரும். கேஒய்சி டீட்டெயில்ஸ்லாம் இங்கே இருக்கும். ஜென்ரல் டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்கும். இதை ஃபுல்லாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோடது இங்கே ஒரு ஆப்ஷன் பார்க்கலாம். Your profile is under review for approval அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இது என்ன சொல்லுதுன்னா உங்களோட ப்ரொஃபைல் இன்னுமே வந்து அப்ரூவ் பண்ணல, அப்ரூவ் ஆகலை அப்படிங்குது. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து உங்களோட டீலர் யாரோ அவங்ககிட்ட சொல்லி, டிஎஸ்ஓட்ட சொல்லி உங்களோட ப்ரொஃபைலை வந்து அப்ரூவ் பண்ண சொல்லணும். அப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது அப்ரூவ் ஆயிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இந்த ஆப்ஷன் இங்கே ஸ்கேன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இங்கே ஸ்கேன் ஆப்ஷன் சூஸ் பண்ணி இப்போ வந்து என்னென்னா இப்போ தான் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணங்காட்டிக்கு எனக்கு வந்து this feature is currently லாக்டுன்னு வருது. ஸோ உங்களுக்கு அப்ரூவ் ஆகிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ஸ்கேனிங் ஆப்ஷன் எனேபிள் ஆயிரும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்கேன் ஆப்ஷன் இது பண்ணி நீங்கள் வந்து இந்த கூப்பனை வந்து ஸ்கேன் பண்ணி அதில் வர பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு ஆட் பண்ண பிறகு, உங்கள் பாயிண்ட்ஸை ஆட் பண்ண பிறகு ஃபைவ் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ஆட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான எவ்வளோ அமௌண்ட்டோ அது வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் செட்டில் பண்ணிடுவாங்க. அது போக உங்களுக்கு அந்த டூ கூப்பனில் என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கோ அதை வந்து உங்கள் யூபிஐ ஐடிக்கு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்படி தான் நீங்கள் வந்து பெயிண்டர்ஸ் டோக்கனை வந்து ஸ்கேன் பண்ணணும், பாயிண்ட்ஸை வந்து ரிடீம் பண்ணணும். வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா வர அடுத்து வர வீடியோஸில் நான் வந்து அதை பற்றி டீட்டெயில்டாக போடுறேன். நன்றி, வணக்கம்.